ரமதானுடைய மாதம் நாம் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இந்த ரமதானுடைய மாதம் நம்மை அடைய இருக்கின்ற இந்த ரமதானுடைய மாதம் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லாஹ் வாலிஹி வசல்லம் ரமதான் வருவதற்கு முன்னதாகவே தங்களுடைய வாழ்வை தயார்படுத்துவார்கள் இந்த ரமதானை அடைவதற்காக ஷாபானுடைய மாதத்தில் அதிகமான நாட்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா நோன்பை இந்த உபதேசங்களை சொல்லுவார்கள் அறிவிப்பார்கள் சகாபாக்களுடைய ஆனந்தத்தை ஏற்படுத்துவார்கள் எப்போது இந்த மாதம் வரும் என்ற தேடலை உருவாக்குவார்கள் இந்த மாதம் முடிந்து விட்டால் அடுத்த வருடம் எப்போது இந்த மாதம் மாதத்தை நாம் அடைவோம் என்று ஒரு வாழ்க்கையின் தேடுதலை சகாபாக்களுடைய உள்ளத்திலே உருவாக்கி அதற்கு ஏற்ப சஹாபாக்களுடைய வாழ்க்கையை அல்லாஹருடைய தூதர் முகமது அலிக் வசல்லம் அவர்கள் அமைப்பார்கள் ஆனால் கண்ணியத்துக்குரியவர்களே இல்லமா அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர எம்எல்ஏ பலருக்கு எந்த உணர்வும் இல்லை எம்எல்ஏ பலருடைய உள்ளங்கள் எல்லாம் இறந்துவிட்ட காரணத்தால் செத்துவிட்ட காரணத்தால் உடலில் உயிர் இருந்தாலும் உள்ளத்தில் உயிரில்லாத காரணத்தால் இந்த ரமதான் மாதம் வருகின்றது என்பதை அறிந்தும் அதனுடைய கூலிகளை எதிர்பார்த்தவர்களாகவோ அதனுடைய நன்மைகளை எதிர்பார்த்தவர்களாகவோ அந்த ரமதான் மாதத்திலே அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சொல்லல்லாஹு வாலிகு வசல்லம் அவர்களும் கூறிய அந்த அருளையும் வளங்களையும் எதிர்பார்த்தவர்களாக வாழ வேண்டிய பலர் அந்த ரமதான் மாதம் வருகின்ற வருகின்றது என்பதை அறிந்தும் எந்த உணர்வும் இல்லாமல் எந்த ஒரு மகிழ்ச்சியும் இல்லாமல் எந்த ஒரு ஆனந்தமும் இல்லாமல் இந்த பூமியிலே இன்னும் இருக்கிறார்கள் அவர்கள் அல்லாஹிடத்திலே கல்வை கேட்கட்டும் அவர்களுக்கு இல்லை கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல்லா சொல்லல்லாஹு அழகிவ செல்லம் இந்த ரமதானுடைய மாதம் வந்தால் சொல்லுவார்கள் அச்சாக்கும் ரமதான் அச்சாக்கும் ரமதான் சஹாபாக்களுக்கு மத்தியிலே வருவார்கள் அச்சாக்கும் ரமதான் உங்களிடத்திலே இந்த ரமதானுடைய மாதம் வந்திருக்கிறது கண்ணியத்துக்குரியவர்களில் கூறுகின்ற ஹதீதிகள் இதுவெல்லாம் உங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய நான் உங்களுக்கு அதை உச்சரித்தாலும் அது யாரிடத்திலிருந்து இருந்து வருகிறது அல்லாஹுடைய பேச்சு அது அல்லாஹுடைய தூதர் முகம்மதுல்லா சொல்லல்லாஹு அழகிவ செல்லும் அவர்களுடைய பேச்சு இந்த பேச்சுக்கு ஒரு கண்ணியம் இருக்கிறது இந்த பேச்சுக்கு ஒரு மரியாதை இருக்கிறது இந்த பேச்சுக்கு ஒரு ஆற்றல் இருக்கிறது அதை யாருடைய உள்ளம் பணிவோடும் தேடுதலோடும் தேடுகிறதோ ஏற்றுக்கொள்கிறதோ அவர்களுடைய உள்ளத்திலே அல்லாஹுடைய பேச்சும் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் அவர்களுடைய ஹதீதும் கொண்டு போய் சேர்க்கப்படும் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா எம் எமக்கு முன்னால் இருந்தால் எமக்கு முன்னால் இருந்தால் எப்படி ஒரு கண்ணியத்தை அவர்களுடைய வார்த்தை எம்முடைய காதுகளில் விழும் பொழுது நாம் கொடுப்போமோ அதே கண்ணியத்தை ஹதீத்தை யார் உச்சரித்தாலும் அல்லாஹருடைய தூதருடைய வார்த்தைகள் கேட்கப்படும் பொழுது கொடுத்தால்தான் உரிமையான உரி உரித்தான உரிமையான கண்ணியத்தை அல்லாஹுடைய தூதருடைய வார்த்தைகளுக்கு கொடுத்த அர்த்தமாகும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அப்படிப்பட்ட மக்களாக எம்மையாக்குவானாகும் ரமதான் ரமதான் உங்களிடத்திலே வந்திருக்கிறது இது எப்படிப்பட்டது முபாரக் ஷஹுருன் முபாரக் இந்த இரண்டு வார்த்தைகள் போதும் இது ஒரு மாதம் பொருந்திய மாதம் அவ்வளவுதான் இதனுடைய முழு கூலிகளும் இந்த இரு வார்த்தைகள் அடங்கிவிட்டது ஷஹ்ருன் முபாரக் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள் ஃபரதல்லாஹு அலைக்கும் சியாம அல்லாஹ் இந்த ரமதானுடைய மாதத்தில் உங்களுக்கு நோன்பை கடமையாக்கி இருக்கிறான் துஃப்தஹு ஃபீஹி அப்வாபுல் ஜன்னா இந்த ரமதானுடைய மாதம் வந்துவிட்டால் சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படுகிறது